எப்போம்லாம் ஊருக்கு கிளம்புறோனோ அப்போம்லாம் travel time-ல தூக்கமே வராதுங்க. குழந்தைங்கள தான் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். என்னுடைய குட்டி பையன் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஒரு 4:30 மணிக்கே எழுந்து அப்படியே சேட்டைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. நான் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்குள்ளே அத்தனை கால் பண்ணிட்டா, தங்கச்சி வந்துட்டியா வந்துட்டியான்னு சொல்லிட்டு. பிக்கப் பண்ணுறதுக்கு தங்கச்சியும் தங்கச்சி பசங்களும் தான் வந்திருந்தாங்க. வீட்டுக்கு வந்துட்டு முதல்ல அந்த gift box தான் ஓப்பன் பண்ணியிருந்தான் என்னுடைய பையன். அதில் பார்த்தா அவ்வளோ சாக்லேட்ஸ் இருந்தது. இந்த gift வந்து போன விளாக்ல சொல்லியிருந்தேன். பக்கத்து வீட்டுக்காரங்க ஊர்லேருந்து கிளம்பும் போது என்னுடைய குட்டி பையனுக்காக கொடுத்தது. காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு சட்னி வச்சுருந்தாங்க, அதுதான் சாப்பிட்டோம். நாளைக்கு மாவு தேவைப்படும் இல்லையா, அதனால் தங்கச்சி தான் இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கா. எங்கள் வீட்டு இட்லி பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த விளாகில் கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு மீன் ரொம்பவே பிடிக்கும். மத்தியான சாப்பாடுக்கு மீன் எடுத்து தான் காய்ச்சிருந்தாங்க. மசாலாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே போடலை, பசங்கள்லாம் சாப்பிட்றனால கொஞ்சமாக தான் மசாலாஸ்லாம் போட்டிருந்தோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெஸ்ட் எடுத்தாச்சு. எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சி தான் பார்த்தாப்புல. ஈவினிங் போல் கொஞ்சம் வேலை பார்த்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த மளிகை ஜாமான்கள்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. அது எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸில் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு. நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற கடையில் வாங்கினோம்னா ஒரு சில திங்ஸ் தான் கிடைக்கும். மற்ற ஜாமான்கள்லாம் வாங்கணும்னா கொஞ்சம் அவுட்டரில் தள்ளி தான் போகணும். இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும் எப்போவுமே கடைகளில் வாங்க மாட்டோம், இங்கேயே திரிச்சு எடுத்துக்கிடுவோம். நீங்கள் எந்த ஊருக்கு சிஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு தென்காசி மாவட்டம் தாங்க.